ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Sunday Mini vlog பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் சின்ன மாமனார் வீட்டில் கல்யாண கூழ் தான் ஊற்ற போகிறாங்க. அதுக்காக வந்து எல்லாருமே கிளம்பி போகும்போது வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோல் போடலான்னு சொல்லிட்டு எங்கள் ஹஸ்பண்ட் எங்கள் பையனை வந்து போட்டுட்டு அந்த பக்கம் வந்துட்டுருக்காங்க. நாங்கள் இங்கேயே வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். பாப்பா அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அப்பா அண்ணா அப்பா அண்ணான்னு ஒரே வந்து கத்திட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே கோல்டாக இருக்கா, அதனால் வந்து பார்த்திங்கன்னா போகும்போது வரும்போது அந்த குல்லா கட்டிக்கிட்டு போயிட்டு தான் வந்துட்டுருக்கோம். எப்போவுமே இந்த வெயிலே வந்தால் கூட அதை கட்டிட்டு தான் போகிறோம். அப்புறம் நாங்கள் போகத்துள்ள எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. காலையில் வந்து பார்த்திங்கன்னா கூழ், அதுக்கப்புறம் கருவாட்டு குழம்பு, கீரை, அந்த உருண்டை எல்லாமே வச்சு படைச்சிட்டு வெளியில் வந்து எடுத்துகிட்டு வந்து கூழ்லாம் ஊற்றிடுவாங்க. வெளியிலே நிறைய பேர் வாங்கி குடித்தாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா சமையல் வேலைலாம் முடிஞ்சதுக்கப்புறமா ஒரு 2 o'clock போல் வந்து பார்த்திங்கன்னா மீன் குழம்பு, மீன் வறுவல், கொழுக்கட்டை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி அறுத்து படைப்பாங்க. ஸோ அதையும் வந்து பார்த்திங்கன்னா செஞ்சுருந்தாங்க. நார்மல் கோழி, சிக்கன் பிரியாணி, எறா தொக்கு, இந்த மாதிரி நிறைய வெரைட்டி பண்ணியிருந்தாங்க. நிறைய பேர் வந்திருந்தாங்க ரிலேஷன்லாம். நான் யாருமே வந்து காமிக்கல. சில பேர் வந்து வீடியோ வந்து வரமாட்டாங்க, சில பேர் வருவாங்க. ஸோ மெயினாக யாருமே மோஸ்ட்லி நான் காமிக்கவே இல்லை. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் போல் வீட்டுக்கு வந்தாச்சு. பாப்பா வந்து பார்த்திங்கன்னா தூங்க சொன்னால் ஒரே விளையாடிட்டே இருக்காங்க, தூங்கவே மாட்டேன்றாங்க. அவங்க அண்ணன் தூங்கிட்டாங்க, இவங்க தான் வந்து தூங்காமல் ஒரே அமக்கலம் பண்ணிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு தூக்கம் வருது. அவங்க வண்டியில் வரும்போதே கொஞ்சம் தூங்கிட்டாங்க, அதனால் வந்து விளையாடிட்டே இருந்தாங்க. எங்களுக்கு தூக்கம் வருது, நாளைக்கு ஸ்கூலுக்கு ஆஃபீஸ்லாம் வந்து கிளம்பணும், அதனால் வந்து பார்த்திங்கன்னா படுக்க வச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.